ஒரு வழியாக இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான பில்லை கேபினெட்டில் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதை தொடர்ந்து இந்த பில்லை பார்லிமெண்ட்டில் உண்மையிலே பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோங்க. உண்மையிலே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான பில்லை பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டங்க. ஏன்னா மற்ற பில் மாதிரி இல்லை, மற்ற பில்லுக்கெல்லாம் லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுலேயும் 50% ஆதரவு இருந்தால் போதும். ஆனால் இந்த மாதிரி கான்ஸ்டியூஷனில் அமெண்ட்மெண்ட்டை ஏற்படுத்துகிற பில்ஸுக்கு வந்து 3ல் 2 பங்கு ஆதரவு வந்து வேணும். அந்த வகையில் இந்த பில்லை லோக்சபாவில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து 362 மெம்பர்ஸோட சப்போர்ட் வந்து வேணும். ஆனால் இவங்க கிட்ட 293 மெம்பர்ஸ் தாங்க வந்திருக்காங்க. அதனால இதை வச்சு இவங்க இந்த பில்லை லோக்சபாவில் பாஸ் பண்ணுறதும் கஷ்டம், இன்னொரு பக்கம் ராஜ்யசபாவில் பாஸ் பண்ணுறதும் கஷ்டம். ஏன்னா ராஜ்யசபாவில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா மொத்தம் 164 மெம்பர்ஸோட சப்போர்ட் வந்து வேணும். ஆனால் இவங்க கிட்ட 121 மெம்பர்ஸ் தான் வந்து இருக்காங்க. அதனால் இதை வச்சு இவங்க இந்த பில்லை பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. இதையும் மீறி இவங்க வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து இவங்களோட சப்போர்ட் மட்டும் பத்தாது, எதிர்கட்சிகளும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த பில்லை பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த விஷயத்துக்கு எதிர்கட்சிகள் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்ப்புகள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கு மொத ஆளா நம்மளோட தமிழக முதல்வர் stalin அவர்கள் வந்து எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களோட ஒரே நாடு ஒரே தேர்தலெல்லாம் எங்களால் வந்து ஏற்றுக்க முடியாது. இந்த ஒரு சட்டம் மட்டும் வந்துச்சு அப்படின்னா மாநில சுயாட்சிக்கு எதிராக வந்து மாறிடும். அதனால் இதுக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு இது மாதிரி தமிழக முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த விஷயத்துக்கு பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து கரெக்டாக பாயிண்ட்டை வச்சு தமிழக முதல்வரை பார்த்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐயா முதல்வரே, நீங்கள் ஒன்றும் எங்களோட கொள்கையை ஏற்றுக்க வேணாம், ஆனால் நீங்கள் உங்கள் அப்பாவோட கொள்கையை ஏற்றுக்குவீங்களே. ஏன்னா உங்கள் அப்பா அவரோட ஆட்டோபயோகிராஃபியில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் வந்தால் நல்லா இருக்கும், இது வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு அவர் அப்போவே சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அவரோட கொள்கையை அப்படியே தானே ஃபாலோ பண்ணணும். இப்படி அப்பாவோட கொள்கைக்கு எதிராக இருக்கீங்களே, இது உங்களுக்கே நியாயமாக தெரியுதா அப்படின்னு annamalai அவர்கள் தமிழக முதல்வரை பார்த்து கரெக்டாக இந்த ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், சரிப்பா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா இது யாருக்கு நல்லது, பாஜகவுக்கு நல்லதா இல்லை எதிர்கட்சிகளுக்கு நல்லதா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இது அவங்களுக்கு நல்லதோ இல்லையோ, இந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா மக்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் எலெக்ஷன் நடத்தும் போது டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி வரைக்கும் செலவாயிருது. நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை வந்து எலெக்ஷன் வந்து நடக்குதுன்னு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது ஒரே தடவை 5 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷனை எல்லா இடத்துலையும் நடத்தி முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனால பாதி செலவுகள் வந்து கம்மியாயிரும். ஏன்னா இந்த மாதிரி காசெல்லாம் எங்கேருந்து போகுது, மக்களோட வரி பணத்தில் தானே இது மாதிரி செலவுகள் பண்ணுறாங்க.
ஸோ இந்த செலவை பாதியாக கம்மி பண்ணிவிட்டு மீதி இருக்க பணத்தை வச்சு வேறு ஏதாவது நல்ல விஷயத்துக்கு வந்து செலவு பண்ணலாம். இதனால தான் இது மக்களுக்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதே மாதிரி இந்த எலெக்ஷன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயுமே நிம்மதியாக போக முடியாது, எல்லா இடத்துலையும் கட்டுப்பாடு பரபரப்பு அப்படின்னு கையில் கேஷ் கொண்டு போக முடியாமல் வண்டி செக்கிங் சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவோங்க. ஆனால் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எலெக்ஷன், எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி நடக்குது அப்படின்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த மாதிரி ஒரு பரபரப்பு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக வந்து வேலை பார்க்கலாம். இதனால தான் இந்த மாதிரி சட்டம் வர்றது மக்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இது எதுக்குப்பா தேவையில்லாமல் ஆல்ரெடி இருக்கிறதே நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.